அனைவருக்கும் வணக்கம். டுடே முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து நம்ம பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து உங்களை சேரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பியோர் ஐம்பொன் கால் மெட்டி. ஸோ நம்ம காலுக்கு மெட்டி போடுவோம் இல்லைங்களா, மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளியில் தான் போடுவோம். ஸோ நிறைய பேர் வந்து உடல் குளிர்ச்சிக்காக ஐம்பொன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான மெட்டியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தாங்க பார்க்குறோம். இப்போ இந்த கால் மெட்டி பியோர் ஐம்பொன்னில் இருக்கிற கால் மெட்டி வந்து பத்து பேரை எடுக்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இது நாமளே சிங்கிள் பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது பத்து பீஸாக எடுக்கணும். பத்து பீஸாக எடுக்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் மெட்டி மட்டும் எடுக்கும்போது தாங்க இந்த ரேட் வரும். ஸோ நீங்கள் மெட்டியோடு சேர்ந்து ஐம்பொன் எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் ஆகி வரும். ஏன்னா கொரியர் அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அதனால் லெஸ் ஆகி வரும். ஸோ நீங்கள் மெட்டியும் இதுவும் சேர்ந்து எடுக்கும்போது டோட்டல் அமௌண்ட்டில் ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் ஆகி வரும். நீங்கள் மெட்டி மட்டும் எடுக்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நம்ம எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு வருவோம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு நானூறுரூவா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நானூறுரூபா உங்களோட ஃபேமிலிக்கோ இல்லை உங்களுக்கோ எந்த ஒரு செலவும் இல்லை. அது வந்து நான் சேவிங்கில் தான் வைக்க போகிறேன். இது அதே சமயம் இதுலேருந்து வர அமௌண்ட்டும் என்னோடய ஃபேமிலிக்கும் எனக்கும் தேவையில்லை அப்படின்ற இருக்கிற அமௌண்ட்டாக இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று, ஓகேங்களா. இந்த நானூறுரூவா கொடுத்து நீங்கள் பத்து பேர் மெட்டி வாங்கிடுறீங்க. இதை நீங்கள் குறைஞ்சபட்சம் நூறுரூவா வச்சு சேல் பண்ணும்போது உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கிடச்சிரும். இதை நீங்கள் ஒரு six piece seven piece sale பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வந்துடும். ஸோ நீங்கள் இந்த அமௌண்ட்டை எடுத்து உடனே நான் ஃபேமிலிக்காக பண்ணணும், இல்லை ஒரு சங்கம் கட்டணும், இல்லை நான் மளிகை பொருள் ஏதாச்சும் வாங்கணும், காய்கறி வாங்கணும், அப்படி போடாமல் நீங்கள் வந்து திரும்ப இதை அது அடுத்த ரொட்டேட்டுக்கு யூஸ் பண்ணிக்கணும். அது எப்படிங்க எடுத்து போட முடியாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இதுலேருந்து வர நானூறுரூவா எந்த நமக்கு வந்து ஃபேமிலிக்கு தேவையில்லை, எந்த ஒரு செலவுக்கும் தேவையில்லை, இதுலேருந்து வர அமௌண்ட்டும் என் நம்மளோட ஃபேமிலிக்கு தேவைப்படாது அப்படின்ற அமௌண்ட்டை தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதனால தான் நான் இந்தோட மெத்தடை சொல்லிகிட்ருக்கேன், ஓகேங்களா. ஒரு six piece seven piece sale ஆகுது, ஒரு த்ரீ பீஸ் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வச்சு அடுத்து ஒரு இப்போ நான் பார்த்துட்ருக்கீங்களா மெட்டி, இது வந்து பத்து பீஸாக எடுக்கும்போது முந்நூற்றம்பது. ஸோ இது சிங்கிள் பீஸ் எல்லாருக்குமே தெரியும், நாமளே இது நூறுரூபா கொடுத்து தான் வாங்கியிருப்போம். ஸோ இதுவே நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா இதை நீங்கள் அஞ்சு பீஸ் சேல் பண்ணாலே உங்களோட முதல் வந்துடும். அதாவது நாலு பீஸு சேல் பண்ணால் கூட உங்களோட முதல் வந்துடும், ஓகேங்களா. உங்கள்கிட்ட நாலு மெட்டி நாலு ரிங்கு நின்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் வந்துடும். உங்கள் நீங்கள் போட்ட முதல் வந்து உங்கள் பொருளுக்கிட்ட அப்படியே இருக்கும். திரும்பவும் அந்த ஆயிரத்து அறநூறுபாய்க்கு ஏதாச்சும் வாங்க முடியுமா? ஸோ அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாம். நம்ம இயரிங் வார வாங்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி ஆரம்பிங்க. இதுவுமே யாருக்குன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், என்னால் எந்த வேலைக்கும் போக முடியல, ஸோ நான் கொஞ்சம் நான் ட்ரை பண்ணுறேன், பசங்க வளர்கிற வரைக்கும் நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிவிட்டு பசங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நான் இதை பெருசாக டெவலப் பண்ணிடுவேன். ஸோ அப்படின்றவங்க வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து கெட்டு போகிற ஒரு பொருள் கிடையாது. ஒரு காய்கறி, மளிகை பொருள் இதாச்சும் ஆனால் கெட்டு போயிடும். ஆனால் இது வந்து எப்போவுமே கெட்டுவே போகாது, அப்படியே தான் இருக்குங்க. எப்பயாச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக சேல் ஆயிரும். நான் திரும்பவும் சொல்கிற விஷயந்தான், நீங்கள் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா போடுறீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு டக்குன்னு லாபம் வரணும்னு நினைக்கவும் கூடாது. ஸோ இது வந்து நமக்கு நஷ்டமாகாது. அட்லீஸ்ட் நமக்கு வந்து போட்ட முதலாச்சும் நம்ம கண்டிப்பாக எடுத்துடலாம். ஸோ அதனால தான் நான் வந்து jewellery business, saree business வந்து செய்யுங்க, ரீசேலிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயம். இதுதான் ஒரு கெட்டு போகாத ஒரு பொருள். அதே சமயம் குறைஞ்சபட்சம் நம்ம செய்யலாம். ஸோ நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற விஷயந்தான், நம்மளோட ஃபேமிலி எவ்வளோ பேக்ரவுண்டாக இருந்தாலும் சரி, நிறைய காசு பணம் வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டுமே இருந்துடாமல் கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு தனி வருமானம் வேணும். ஓகேங்களா? அப்புறம் இதை பார்த்துட்டு நான் எடுத்த உடனேயும் தௌசண்ட் ருபீஸ்க்கு அளவு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு போட்டு நான் பொருள் வாங்கணும்னு நினச்சி அகலக்கால் வைக்காதீங்க. ஸோ உங்களோட பிஸ்னஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோமு முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னால் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு எதனா சந்தேகம்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து முன்னேறுவோம். நன்றி.